ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இது உன் அப்பன் முருகன் மீது சத்தியம். இதை கேட்டு முடித்த 10 நிமிடத்தில் நீ கேட்ட அதிர்ஷ்டம் உன் வீடு தேடி வரும். இதையும் நீ கேட்காமல் சென்றால் நஷ்டம் உனக்கு தான் தங்கமே. உன்னை ஒவ்வொரு நாளும் நான் கவனித்து கொண்டு தான் வருகிறேன். வெளி உலகில் சிரிப்பதைப் போலவும் மனதிற்குள் அழுது கொண்டும் இருக்கின்றாய். உதட்டளவில் சிரிக்கின்றாய், உள்ளளவில் சிரிக்கின்றாய் என்பதை கூட எனக்கு எப்படி புரியாமல் போகும் தங்கமே? நான் எப்பொழுதும் உன்னுடன் அமர்ந்து உன்னை கவனித்து கொண்டு தான் வருகின்றேன். உன்னுடைய எண்ணம் தடுமாறும் பொழுது உன்னை நல்வழிப்படுத்தி தூய சிந்தனையை உனக்கு நானே அளிப்பேன். நீ வேதனைப்படும் காலத்தில் உன்னுடன் இருந்து நீ என்ன செய்கின்றாய் என்பதை நான் அறிந்து கொண்டே தான் இருப்பேன். உழைப்பின் தத்துவத்தை எடுத்து உரைத்து உன் உழைப்பால் உன்னை நான் வாழ வைப்பேன். நீயே எந்த விதத்தில், எந்த வடிவில், எந்த உறவு முறையில் என்னை வழங்கினாலும் உன் முன்னே நான் காட்சி கொடுப்பேன். என்னிடம் சரணகதி அடைந்தவன் இப்பிறவிலேயே புண்ணியங்களை செய்வித்து பாவங்களை கரைத்து புண்ணிய லோகத்தில் அமர வைப்பேன். என்றும் என்றென்றும் நம்பிக்கையோடு வணங்கி வருபவனை நான் என்றும் கைவிட மாட்டேன் தங்கமே. இப்பொழுதே உனக்காக அதிர்ஷ்டத்தை அள்ளி அள்ளி கொடுக்க போகின்றேன். நீ தேவைப்படும் நேரத்தில் பணம் உன் கையில் கிடைக்கும். அதற்கு நானே முன்னின்று அவனை நல்வழியில் அழைத்து செல்வேன். நான் உனக்குள் இருக்கும்போது நீ வேறாக எங்கு இருக்க முடியும் தங்கமே? நீ கஷ்டப்பட்ட காலங்கள் அனைத்தும் கடந்த காலமாக மாறப்போகின்றது. எதிர்காலம் நீ எதிர்பார்க்காதவாறு நிம்மதி, மகிழ்ச்சி, இன்பம் அனைத்தும் பெறப்போகின்றாய். சந்தோஷத்தை வரவேற்க சந்தோஷமாக காத்து கொண்டே இரு. இனி உன்னுடைய வாழ்க்கை ஜொலிக்கப் போகின்றது. அதிர்ஷ்டம் கதவை தட்டப் போகின்றது. என் பிள்ளையின் முகத்தில் சந்தோஷத்தை காணவே நான் இருக்கின்றேன். நான் இருப்பேன் என்றும் உன்னோடு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை.